அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம கடமையான குளிப்பை முறையா எப்படி குளிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். பீரியட்ஸ்க்கு பிறகு குளிக்கிறதுக்கான சரியான வழிமுறை என்ன, இதனால நம்ம எப்படி தூய்மையா மாறுறதுன்னு பார்க்கலாம். கடமையான குளிப்புகளான ஹைல், ஜனாபத், நிபாஸ் குளிப்பை எப்படி குளிக்கிறதுன்னு முழுமையா தெரிஞ்சுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சரியான முறைப்படி தங்களை தூய்மைப்படுத்தி கொள்ள தெரியாத ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு உதவத்தான் இந்த பதிவு. மார்க்க கல்வியை எடுத்து சொல்ற நோக்கத்துக்காக மட்டும்தான். தூய்மையற்ற தன்மை, அதாவது அசுத்தம். அசுத்தம் ரெண்டு வகையா பிரிக்கப்படுது. சிறு தொடக்கு, பெருந்தொடக்கு. அதாவது சிறிய அசுத்தம், பெரிய அசுத்தம். சிறு அசுத்தம், இதுக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உலு செய்தாலே போதுமானது. பெரிய அசுத்தம், இந்த அசுத்தம் ஏற்படும் போது உடலை முழுமையா தூய்மைப்படுத்தணும். இதுக்கு கடமையான குளிப்பு அவசியம். முதல்ல சிறு அசுத்தம், மைனர் இம்பியூரிட்டிஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். காற்று பிரிகிறது, சிறுநீர் கழிக்கிறது, மலம் வெளியேறுறது, ஆழ்ந்த தூக்கம், உடல்ல இருந்து வெளியேறக்கூடிய இரத்த கழிவுகள், இதெல்லாம் ஏற்படும் போது ஒழு செய்யணும், குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய அசுத்தம், மேஜர் இம்பியூரிட்டி, இந்த நிலை ஏற்படும் போது கட்டாயம் குளிக்கணும். மேஜர் இம்பியூரிட்டிஸ் என்னென்னு பார்க்கலாம். ஜனாபத்துடைய நிலை, இந்திரியம் வெளியாகிறது, மாதவிடாய், குழந்தை பிறப்புக்கு பிறகு ஏற்படுகிற இரத்தப்போக்கு. இந்த நிலை ஏற்படும் போது ஒது செய்யறது மட்டும் போதாது, குசுல் செய்யணும். கட்டாயமா கடமையான குளிப்பை நிறைவேற்றணும். கடமையான குளிப்பை முறைப்படி நிறைவேற்றலைன்னா தொழுகை சேராது. பெரிய அசுத்தம், மேஜர் இம்பியூரிட்டிஸ் என்னன்னா எந்த நிகழ்வுக்கு பிறகு குளிக்கிறது கடமையோ அதுதான். முதல்ல பீரியட்ஸ் இல்லைன்னா மென்சுரேஷன். பீரியட்ஸ்க்கு பிறகு நீங்க குளிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்க தூய்மையாகவும் மறுபடியும் தொழுகையை தொழவும் இன்னும் நோம்பு போன்ற மற்ற அமல்களை செய்யவும் இந்த கடமையான குளிப்பு அவசியம். அடுத்த மேஜர் இம்பியூரிட்டி ஜனாபத். கணவன் மனைவி சேர்ந்த பிறகு அல்லது விந்து வெளியான பிறகு குளிக்கிறது கடமை. மூணாவது பெருந்தொடக்கு நிஃபாஸ், ஆஃப்டர் பிரெக்னன்சி, குழந்தை பிறந்த பிறகு வரக்கூடிய ப்ளீடிங் பொதுவா 40 நாட்களுக்கு வரும். இதுக்கு பிறகு நீங்க குளிக்கிறது கடமை. ஏன்னா நீங்க முழுமையா தூய்மை அடையிறதுக்காக. நாம இப்ப கடமையான குளிப்பை குளிக்கிறதுக்கான சரியான வழிமுறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குளிப்புல ரெண்டு டைப் இருக்கு. ஃபரதான குளிப்பு, சுன்னத்தான குளிப்பு. ஃபரலான குளிப்பு. ஃபரலான குளிப்பை குளிக்கும் போது கட்டாயமா செய்ய வேண்டிய ஸ்டெப்ஸ் எல்லாம் செய்யலைன்னா குளிப்பு நிறைவேறாது. சுன்னத்தான குளிப்பு முறையில இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கட்டாயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அது ரொம்ப வலியுறுத்தப்பட்டது, பரிந்துரைக்கப்பட்டது. முதல்ல கடமையான குளிப்போட ஃபரலான வழிமுறையை பார்க்கலாம். நீங்க குளிக்க பாத்ரூம் போனதும் முதல்ல உங்களோட அசுத்தங்களை சோப் அல்லது தண்ணியை வச்சு முழுமையா கழுவுங்க. இதனால உங்க உடல்ல இருக்கக்கூடிய அசுத்தங்கள் நீங்கிரும்.
பர்ளு முறைப்படி குளிக்கிறதுக்கான முதல் கண்டிஷன், நீங்க உங்க முழு உடலையும் நனையும்படி தண்ணி ஊற்றணும். முடிகள் நிறைஞ்ச இடங்கள் நனையாம இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், உங்க முடி வேர் வர முழுமையா நனையணும். அடுத்து வாய் கொப்பளிக்கணும், மூக்குக்கு தண்ணீர் விட்டு கழுவணும். எப்படி நம்ம ஒது செய்யறோமோ அது மாதிரி செய்யணும். ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, முழு உடலையும் சரியான முறையில முழுமையா நனைக்கலைன்னா, இதை நீங்க சரியா செய்யலைன்னா உங்க கடமையான குளிப்பு நிறைவேறாது. அதனால எப்ப நீங்க கடமையான குளிப்பை குளிச்சாலும் வாய் கொப்பளிக்க, மூக்குக்கு தண்ணீர் விட்டு கழுவ மறக்காதீங்க. இதுதான் ஃபர்லான வழிமுறை. இப்படி குளிச்சாலே போதும், உங்க குளிப்பு முழுமையா நிறைவேறிடும். நீங்க சுத்தமாயிருவீங்க. பிறகு தொழுகிறது, நோன்பு வைக்கிறது போன்ற இபாதத்துக்களை செய்யலாம். நீங்க சுன்னத்தான முறைப்படி குளிக்க நிய்யத் செய்யுங்க. நீங்க கடமையான குளிப்பை குளிக்க வந்திருக்கீங்கன்னு பிஸ்மில்லா சொல்லி உங்க கைகளை 3 முறை கழுவுங்க. உங்க மறைவிடத்தை கழுவுங்க. உடல்ல எங்கெல்லாம் அசுத்தம் பட்டு இருக்கோ அதையெல்லாம் சுத்தம் செய்யுங்க. உங்க தலையில 3 முறை தண்ணி ஊத்துங்க. உங்க கைகளால தலைமுடி வேர் வர நல்லா நனைங்க. உங்க முழு உடலையும் வலது புறம் ஆரம்பிச்சு முழுமையா நனைச்சு குளிங்க. தோல், முடி, நகம், உடல்ல இருக்க மடிப்புகள், சுருக்கம், இப்படி எல்லா பகுதிகளும் நனையும்படி குளிங்க. முழுமையா ஒது செய்யலாம், இல்லைன்னா குளித்த பிறகு கால்களை கழுவலாம். ஹைலுடைய குளிப்புல ரத்தம் வரக்கூடிய பாதையை சுத்தம் செய்ய நறுமணத்தை பயன்படுத்துங்க. முதல்ல நீயத், பிஸ்மில்லா சொல்லி கை கழுவுறது, அசுத்தமான இடத்தை சுத்தம் செய்யறது, ஒழு செய்யறது போல செய்யறது, தலையில 3 தடவை தண்ணி ஊத்துறது, முழு உடலும் நல்லா நனையும்படி தண்ணியை ஊற்றி கால்களை இறுதியா கழுவணும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்க சரியா ஃபாலோ பண்ணாலே போதும். இதுதான் சுன்னத்தான வழிமுறை. இதுக்கு பிறகு நீங்க முழுமையா சுத்தமாயிடுவீங்க. அடுத்து வழக்கம் போல தொழுகலாம், மற்ற அமல்களை செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு சில முக்கியமான குறிப்புகளை சொல்ல போறேன். இந்த விஷயங்கள்ல சில மக்கள் கவனம் இல்லாம இருக்காங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிடுறாங்க. இதனால அவங்களுக்கு கடமையான குளிப்பு நிறைவேறதில்லை. நம்ம கடமையான குளிப்பை குளிக்கும்போது இந்த விஷயங்களை கண்டிப்பா கவனிங்க. முதல்ல உங்க உடல்ல உள்ள எந்த பகுதியும் ஈரமாகாம நனையாம இருக்கக்கூடாது. உடம்புல போட்டிருக்கக்கூடிய மோதிரம், கொலுசு, மூக்குத்தி, கம்பல் ஏதாவது இறுக்கமா இருந்து அதனால அந்த இடத்துல தண்ணி சரியா படாம இருக்கக்கூடாது. அந்த பொருட்களை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கங்க, இல்லைன்னா கலட்டிட்டு குளிங்க. ஏன்னா அந்த இடங்கள்லையும் தண்ணி படணும். நீங்க நெயில் பாலிஷ் மாதிரி அழகு சாதன பொருட்களை யூஸ் பண்ணியிருந்தா அதை முழுமையா நீக்கிடுங்க. நெயில் பாலிஷ் இருக்கிற இடத்துல தண்ணி படாது. நீங்க நெயில் பாலிஷ் போட்டுட்டு குளிச்சா உங்க குளிப்பு நிறைவேறாது, இன்னும் ஒழுவும் சேராது. கை, கால் விரல்களுக்கு இடையிலையும் ஒரு முறையாவது உங்க கைகளால நல்லா தேய்ச்சி கழுவுங்க. உடல் முழுமையா நனைஞ்சிருக்கணும். தலைமுடியை நல்லா வேர் வர கழுவுங்க. ஒரு சின்ன பகுதி கூட நனையாம இருக்கக்கூடாது. உங்களுக்கு நிறைய தலைமுடி இருக்கு, கடமையான குளிப்பை குளிக்க அடிக்கடி உங்க ஜடையை கழட்ட முடியலன்னா பரவாயில்ல, உங்க ஜடையை கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பா ஜனாபத் குளிப்புல. ஆனா உங்க ஜடை, முடியோட வேர்பகுதி எல்லாம் முழுமையா ஈரம்பட்டு இருக்கான்னு கவனிங்க. ஜடையை கழட்டிட்டும் குளிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். கடமையான குளிப்பை நிறைவேற்றும் போது சோப்பு, ஷாம்பு, பர்ஃப்யூம் யூஸ் பண்ணலாம். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பீரியட்ஸ்க்கு பிறகு குளிக்கக்கூடிய பெண்கள் முழுமையாக பீரியட்ஸ் நின்றுச்சான்னு கவனிக்க வேண்டியது அவசியம். பீரியட்ஸ்க்கு பிறகு ஒரே ஒரு சுத்தமான வெள்ளைப்படுதல் இருக்கும். அதில் ஒரு துளி கூட நிறம் மாற்றம் இல்லாமல் இருக்கணும். பீரியட்ஸ், ஜனாபத், நிஃபாஸ் இது போன்ற நிகழ்வுகள் முடிஞ்ச உடனேயே சுத்தமாகிறதுக்காக குளிக்கணும். சுத்தம் ஈமான்ல ஒரு பகுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுடைய Arul Marai Quran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.